வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Canadian Jobs Tamil YouTube தளத்துடன். இன்று நாளுக்கான நாலாவது வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் user support technician, Mississauga, Ontario. ஒரு மணி நேரத்திற்கு முப்பத்தி ஒரு டாலர்கள் உங்களுக்கு சம்பளமாக வழங்கப்படும். இது ஒரு full time permanent contract job. உடனடியாக ஆரம்பிக்கலாம் இந்த வேலையை நீங்கள். வேகன்சியை பொறுத்தவரையிலே ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. சலுகைகளாக ஹெல்த் கேர் பிளான்ஸ் வழங்கப்படும். குறிப்பாக பயனர்களுக்கு கணனி உதவிகளை வழங்குதல், சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் பிரச்சனைகளை சரிசெய்தல் மற்றும் தொழில்நுட்ப குழுவை மேற்பார்வை செய்தல் ஆகிய வேலைகள் உங்களுக்கு இருக்கும். கனடிய குடிமக்கள், கனடாவிலே நிரந்தர வதிவிட உரிமை வைத்திருப்பவர்கள் மற்றும் கனடாவிலே தற்காலிக பணி அனுமதி பத்திரத்தை வைத்திருப்பவர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். Naveen Gajula at Gmail dot com எனப்படுகின்ற ஜிமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி இருபத்தி மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இமெயில் அட்ரஸை ஸ்பெல் பண்ணுகின்றேன், N A V W N G A J U L A at Gmail dot com. விரிவாக இந்த விவரங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே அது இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது. நேயர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.